வேலும் அஞ்சேலும் உயிர் மேல் மிளிர்ந்தவையோ பேர்வனவோ அல்ல தெய்வ நல்வேள்கணை பேரொளியே சோர்வன நீலச்சுடர் விடு மேனியம்மான் விசும்பூர் தேர்வன தெய்வமன் நீரக்கண்ணோ இச்செழுங்கயலே. இது தலைப்பு கொடுத்திருக்கா நலம் பாராட்டு. தலைவன் தலைவனுடைய கண்ணழகை சொல்லுகிறான். ஈர்வன வேலும் நம்மை கிழிக்கின்ற வேல் போன்றிருக்கான் அது. அஞ்சேலும் அழகிய மீன்களை போன்றிருக்கிற கண்கள். ஈர்வன வேலும் அஞ்சேலும் உயிர் மேல் மிளிர்ந்தவையோ பேர்வனவோ அல்ல. என்னுடைய உயிரின் மேல் இவைகள் என்ன செய்யறது, என்னை பாதிக்கின்றன, என் உயிரின் மேல் என்னை ஆட்டுவிக்கின்றன அப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. மொழியின் மேல் உயிர் மேல் மிளிர்ந்தவையோ பேர்வன அல்ல. பேர்வன இந்த சிச்சுவேஷன், இந்த நிலைமை மாறப்போவதில்லை. என்னை உயிரை ஆட்டுவிக்கின்றது இந்த கிழிக்கின்ற வேலை போலவும் அழகிய மீன்களைப் போலவும் இருக்கின்ற கண்கள், இந்த நிலை மாறப்போவதில்லை. தான் பேர்வனவோ அல்ல தெய்வ நல்வேள்கனை. தெய்வ நல்வேள்கனை, வேள்னா காமனை சொல்றார், மன்மதனை சொல்றார். அவனுடைய அம்பினுடைய தீவிரம் மாறப்போவதில்லை அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. இந்த பேர்வனவே பேர்வனவோ அல்ல அப்படிங்கிறது இந்த கண்களுடைய பாதிப்பும் மாறப்போவதில்லை, இந்த மன்மத பானத்தினால் ஏற்படுகின்ற பாதிப்பும் மாறப்போவதில்லைன்னு அர்த்தம் பண்ணி. அதுக்கடுத்து பேரொளியே சோர்வன நீலச்சுடர் விடு மேனியம்மான். பேரொளியே மிகுந்த பிரகாசத்தோடு நீல நிறத்தில் சுடரை விட்டு கொண்டிருக்கிற மேனியம்மான் என்னுடைய பெருமான். விசும்பூர் தேர்வன, அப்படிப்பட்ட பெருமானுடைய விசும்பூரான வைகுந்தத்துக்கு நிகரானவை இந்த கண்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கலாம். பேரொளியே சோர்வன நீலச்சுடர் விடு மேனியம்மான் விசும்பூர் தேர்வன தெய்வமன்னீர கண்ணோ. தெய்வமன்னீர தெய் நீர்மைன்னு படிச்சிருக்கோம், தன்மைன்னு. நம்ம தெய்வமன்னீரோ தெய்வத்தன்மை பொருந்திய கண்ணோ இச்செழுங்கயலே. இப்படிப்பட்ட செங்கயல்னா மீன், ஆனா மீனை போன்ற இந்த பெரிய கண்கள் ஒரு இவைகள் தெய்வத்தன்மை பொருந்திய கண்ணோ அப்படின்னு தலைவன் தலைவியினுடைய கண்ணை பாராட்டுகிறான். இது நலம் பாராட்டு என்கிற அணியில் வருகிறது. புரிஞ்சுதா?
பாசுரத்தை சேர்ந்து படிக்கலாமா? ஈர்வனவேலும் அஞ்சேலும் உயிர் மேல் மிளிர்ந்தவையும் பேர்வனவோ பேர்வனவோ அல்ல தெய்வநல் வேள்கணை பேரொளியே சோர்வன நீலச்சுடர் விடுமேனியம்மான் விழும் விசும்பூர் தேர்வன தெய்வமன்னீர கண்ணு இச்செழுங்கயலே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.